ஒருவர் சமரிலே இல்லாதே அமரர் அதிபன் மைந்தன் ஒருவர் சமரிலே இல்லாதே அர்ஜுனராய் அர்ஜுனராஜன் வந்தேன் நல்ல ரகசுதகபாதாதிகளுடனே ரகசுதகபாதாதிகளுடனே பல்குணராஜன் மாறே. அர்ஜுனராஜன் வந்தேன் நல்ல ரகசுதகபாதாதிகளுடனே ரகசுதகபாதாதிகளுடனே பல்குணராஜன் மாறே. சத்தியசிலை வளர்ந்தி சத்தியசிலை வளர்ந்தி கணத்தில் வாழந்தி சத்தியசிலை வளர்ந்தி கணத்தில் வாழந்தி கரத்தில் வாழந்தி காலை மன்மதன் எவனோ என்கிறார். காலை மன்மதன் எவனோ என்கிறார். காலை மன்மதன் எவனோ என்றார். யாவர் யாவரும் போற்றி மகிழ்வார்.
சவா லட்டு
என்னடா எனக்கு சேவை போட மாட்டேன், ஏன் போட மாட்டேன்?
சேப்பட வேண்டாம். நீ எதுக்கான புண்டம் புறம்போக்கு உனக்கு ஏன்னா நான் ஜெய போடணும்?
எனக்கு போட மாட்டேன்.
மகாராஜாவுக்கு ஜெய போட்டனா ஒரு கஷ்டத்துல இருக்கிறனா மகாராஜா ஒரு நூறு ரூபாய் கொடு, ஒரு
ஆ ஆ
லைட்டாக பின்னால் வரேன்.
ஆயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு வாங்கின்னு போய் ஜல்சா பண்ணுவேன், ஜாலியா இருப்பேன்.
ஆ ஆ
நீ எதுக்கான புறம்போக்கு?
என்னடா டேய்? ஆ
உனக்கு போய் நான் ஜெய போட சொல்றேன் கெமிட்டி.
ஆட பட்டு ஒன்று கட்டாயிடுச்சு பையா. டேய் என் பொட்ட பையன் நீ தான் பேசுற.
ஏய் ஏய்
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தோழா, எப்பேற்பட்ட சபை!
கருத்த நாடக சபை.
லட்சுமி கடாட்சம் இந்த சபையினாக வந்த போது என்னை உற்று பார்த்தால் ஆள் யாரு?
ஆமா, ஆ ஆ நம்ம கம்பெனி ஓனரும் தெரியும்.
ஆள தெரியாது அங்கமுத்து.
அதே ஒண்ணு கேட்டாங்க. வந்திருக்கிற வேடை உனக்கு தெரியாது.
ஏ அவரு வேலை தாங்களை கேட்கறாரு பாய். ஆ
வந்திருக்கூடிய வேடம்.
ஓ, அது காரணியா ஐயா, எனக்கு தெரிஞ்சாலும் போதாது, சபைக்கு விளக்கமாக நல்லா தெளிவாக கவனமா சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுகிறேன். நான் சந்திரகுலம் அர்ஜுனராஜன். சந்திரகுலம் அர்ஜுனராஜன் வந்தேன். நல்லா தவறிய தவறிய பஞ்சபலம் அதிபலமாறேன். சந்திரகுலம் அர்ஜுனராஜன் வாரேன். ஒருமிக்க முழங்கிட பத்து மத்தால தலை ஒருமிக்க முழங்கிட ஒருமிக்க முழங்கிட உத்தமர் யாவரும் என்னை உத்தமர் யாவரும் நிறுத்தவர் போற்ற உத்தமர் யாவரும் நிறுத்தவர் பக்தியாக வந்து உதித்தவன். இப்போது புரிந்து கொண்டாயா யாரென்று?
ஆ தெரிஞ்சு போச்சு ஐயா, விளக்கமா சொன்னா தெரியும்.
அர்ஜுனன், பர்குணன், வில்லாளி, சைவசாசி, கிரீடி, பேடி, தனஜயன் இப்படி சொல்ல முடியாது.
அர்ஜுனன், கருப்புணன், எல்லாமே ஆ ஆமா.
பின்னால வந்து உட்காந்து பாடுறா.
பதினோரு ராமதேவப்படுத்த முடியுமா?
பின்னால வந்து உட்காந்து பாடுறா.
ஓ அப்பா, யார் உங்களுக்கு?
ஆமா, முப்பத்தி ரெண்டு
அம்மா அழுகாது.
பின்னால வந்து உட்காந்து பேசுறா.
அழகு, முன்னிலும் பின்னழகு, முதுகிலே வச்சரேகை, பல்லிலே பரிசு வீணை, பாதில் செந்தாமரை, தோளில் துளசி மாலை, தொப்பில் அமிர்தகலசம், கையிலே கமரகம், கனத்த விழிவாரம் எடுத்தவன்.
ஆ ஆ வஞ்சிராணி ஆ செந்தாமரை. ஆ ஆமா. ஓ அப்பா, யார் உங்களுக்கு?
முப்பத்தி ரெண்டு அழகு, பதினோரு நாமம் எடுத்த முடியும் அன்று முடிவு கொண்டாயா?
ஆ டேய் டேய் டேய், விவரமாக பண்ண மாட்டா ஐயா.
வந்திருக்கு வேஷம் தெரியும்.
ஐயா டேய், மகாராஜா, அதுதான் கொஞ்சம் கம்முன்னு இருந்தாங்க.
கொஞ்சமா கம்முக்கிறியா?
அடிக்கிறவங்க தாண்டா காட்சி வருதுவா.
வேறு மாறா பேசினானால் பட்டார் பட்டார்னு விழும்.
வானா ஐயா,
படார் படார் வந்தா வேலை முடிஞ்சுட்டு நாங்க ராஜாங்கத்துக்கு வந்து வேலை விட்டு போனோம்.
நீங்க நாங்க ராஜாங்கத்துல வேலை செய்ய மாட்டோம்.
வேலை செய்ய மாட்டோம்.
எங்க போயிடுங்க?
நாங்க மேற்கு போறோம்.
மேற்க போறோம்.
மேற்கு போய் என்ன பண்ண போறீங்க?
மேற்கு மலாடு பிடுங்க போறோம்.
யாரு புடுங்குறோம்? ஆறு ஆயிரம்.
நான் புடுங்குறோம் ஆயிரவன்.
அவனை விட அவனை விட நீங்க திறமையா இருக்கிறீங்களா?
மேற்கே சென்றால் விட்டு விடுவனா?
ஆ
மேற்கே சென்றானால் மலையரசும் குமாரத்தா இருக்கக்கூடியான ஏலக்கண்ணிய திருமணம் முடித்த எங்க மாமியார் சொத்து போன காலம் நறுக்கி விடுவோம்.
ஆ
அதுக்கு
ஐயோ
ஐயோ தம்பி எங்கடா போலாம்?
ஏனா
நாங்க கிழக்கு போறோம்.
கிழக்கு போய் என்ன பண்ண போறீங்க?
நாங்க சாராயம் காசு போறோம். ஆமாண்டா.
மீன் பிடிக்க போறோம்.
ஆ
சரி, ஏதோ ஒண்ணு செய்ய போறீங்க.
ஆமா.
கிழக்கே சென்றால் விட்டு விடணும்.
ஆ ஆ ஆ
கீழ் திசை அன்றுபடியான நாகராஜன் குமாரத்தா இருக்கக்கூடியான நாகக்கண்ணிய திருமணம் முடித்திருக்கிறேன். அது எங்க மாமியார் சொத்து போன காலம் நறுக்கிடுவனே.
ஐயோ போறோம்.
ஐயோ
வடக்கு போய் என்ன பண்ண போற?
கரும்பாட்ட போறோம்.
ஈசு பிடிக்க போறோம்.
ஆ ஈசி பிடிக்க போறோம்.
என்னடா ஒருத்தன் ஈசன்றீங்க, ஒருத்தன் கரும்பு இதான் இந்த வேலை செய்துங்கிறீங்களா?
ஏங்க நாங்க தெக்க போறோங்க, கரும்பாட்ட போறோம்.
தெற்கையா?
ஆமா.
தெற்கே சென்றால் விட்டு விடுனா தென் மதுரை அன்றுபடியான ஆயிரம் பாண்டியனுக்கு மகளாக பிறந்த அல்லி நாகத்தை திருமணம் முடித்து அது எங்க மாமியார் சொத்து போன காலம் நறுக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ
ஐயோ ஐயோ தம்பி தங்கராஜு எங்க ஆ
ஐயோ ஏடா வடக்கு போவோம்.
வடக்கு போய் என்ன பண்ண போற?
ஈச பிடிக்க போறோம்.
அதேதான் முடி. ஏன்னா காசந்தை ஓடின்னு வந்தில்ல.
போன மாசம் படிச்சது எங்க அண்ணன் வித்தாரு, செட்டாங்கல்ல.
நாயகட
வடக்கே சென்றானால் வடமதுரை அன்றுபடியான கண்ணந்தங்கையா இருக்கக்கூடியான சுபத்திரைய திருமணம் முடித்து அது எங்க மாமியார் சொத்து.
ஆ
அது விட்டு வைக்கலையா? ஐயோ ஐயோ. ஏ தங்கராசு,
காலம் நறுக்கி விடுவோம். நறுக்கி
ஓ
அது எங்க போறோம்? அடுத்தது எங்க போலான்னு கேக்குறியா? எங்க மேல போறோம்.
மேல போறீங்களா?
சந்தில மண்டலம் பார்க்க போறோம்.
மேலே சென்றால் விட்டு விடுனா மேகராஜன் குமாரத்தா இருக்கக்கூடியான மின்னலொலி திருமணம் முடித்து அது எங்க மாமியார் சொத்து போன காலம் நறுக்கிடுவேன்.
ஆ ஐயா சரி, நாங்க இப்ப நாங்க கீழே போறோம். ஆமா, பாதாள போறோங்க.
பாலு மூஞ்செல்லாம் நோண்டு.
நாங்க கீழே போறோம்.
மா அதான் கீழே சென்று என்ன செய்ய போற?
டேய் டேய் மூக்காய தோன்றா. எதுக்கு கீழே போறோம்னு கேளு.
சாராயம் காச போறோம்.
மேல இருந்து சாராய காசுனா போலீஸ்கார தொல்லை தாங்க முடியல. கீழே போய் சாராயம் காய்ச்சி அங்கனே குடிச்சிட்டு பரலா கடிச்சு போடுறோம்.
பாதாளம் சென்றானால் விட்டு விடுவனா?
ஆ ஏன்
பாதாள குமார்த்தா இருக்கக்கூடியான போகவதியை திருமணம் முடித்து அது எங்க மேம்படுத்தது போல காலம் நறுக்கிடுவேன்.
அட போட உங்க கர்மம்.
நாங்க இங்கே இருந்துடுறோம் சாமினாக்கா.
ஏய் பையா, ஏய் ஏய்.
நான் எங்கேயும் போக மாட்டோம், உன் காலையில இருக்கிறோம்.
வானமும் பூமியும் நான்கு திசையும் சம்பந்தம் வச்சால நான் ஒரு நாள் தான்டா.
ஆ ஆ யார் நீங்களா? இப்படிலாம் சொன்னீங்க. எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
எனக்கு மொத்தமா அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பெஞ்சாது எனக்கு.
ஊர்ல ஒரு பொண்டாட்டி தான். யாரு உங்களுக்கா?
ஆஹ் இல்ல ஊர்ல இருக்கிறவனுக்கு
ஐயோ கம்ப்ளீட் ஒரு பொண்டாட்டி தான் வச்சுக்கிறான். அவனே என்கிட்ட விட்டு வேடி.
போயிட்டியா?
அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பெஞ்சாது எனக்கு உண்டு.
யாரு உங்களுக்கா?
ஆமா,
அறுபத்தி நாலாயிரத்தி
அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பெஞ்சாதி.
இந்த துணிமணி பூரா
அவள் வீட்டுல நம்ம போயிட்டு வர வேண்டாம். நம்ம அதுல
ஐயா எதுக்கு சரி எதுக்கு நான் கேட்டேன்னு கேக்குறேன் ஐயா? மன்னிச்சுக்க ஐயா. ஐயா எத்தனை பொண்டாட்டி சொன்னீங்க?
அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு விஞ்சாதி.
நான் எதுக்கு உன் காலில் விழுந்து கொடுன்னு கேட்குறியா?
எதுக்கு?
எனக்கு இன்னும் உன் கல்யாணமும் ஆகலைங்க.
அதனால்
இந்த அறுபத்தி நாலாயிரத்தி பொண்டாட்டி வச்சு நீ என்ன பண்ண போற?
அதுக்கு
ஏன்னா ஒரு சப்பா சவடம்
ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ விளையாட கூட சமாளிக்க முடியாது அடங்க.
தப்ப சவாடா.
ஏண்டா அவன் பொண்டாட்டி வாங்க விட்டான்,
ஏய்
அதேதான்.
அதே டெய்லி பஞ்சம் இருக்குதுங்க.
தோழா, பேசி கொண்டிருக்குமே, உனக்கு விளக்கம் தெரியாதே, வா சொல்லுகிறேன்.
ஆமா சொல்லுங்க.
அந்த அரவனின் கொடியோன் அரவனின் கொடியோன் ஏவலின் படியே ஐவர் இரண்டாண்டு சண்டாள துரியோதன ஏழ்மை ஐவராஜா வரவழைத்து தூது பகடை ஆடி நாடராஜம் பறித்து பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு ஐக்கவாசம் கழித்து வந்தான் நாடு தெரிவித்தான் துரியோதனன்.
ஆமா ஆமா யார் துரியோதனன்?
அவன் பொன்னான வாக்கை இங்க சென்னியாக சிரத்திலே ஏற்றி யார் யாரு சென்றோம் அந்த துருபத நலித்த
ஏற்றி என்ன அந்த துருவான
நாங்கள் துருபத நலித்த பாவையால் நாங்கள் துரியோ முனிகளுடனே தாயா இருக்கும்படியான குந்தாதியை வரவழைத்து சித்தப்பார் விதுராழ்வா இல்லத்திலே விட்டு பத்தினியா இருக்கும்படியான பாஞ்சாலி ஓடு முதல் மனமா இருக்கும்படியான சாமியார் சொல்லும்படியான சூரியவனத்திலே குடியேறினோம்.
ஆமா அப்படி ஏறின உடனே
அப்படி குடியேறிய உடனே நாங்கள் எப்படி காலம் கழித்தோம்?
எப்படி
நாங்கள் பரிவுடன் மலரும்
பரிவுடன் மலர
நாங்கள் பரிவுடன் மலரும் பழங்களும் கிழங்கும் வாசரைகளும் நாங்கள் அறிந்து அப்படி நாங்கள் அதாவது தனித்தனி பணாசாலை அமைத்து துண நீர் அணிந்து காய்களை புசித்து வசித்து வருகின்ற நேரம் எப்படி வசித்து வந்தோம்?
ஆமா எப்படி?
அங்கே ஒரு வகையால் போலே
ஒரு வயல் போலே
நாங்கள் ஒரு வகையால் போலே இருந்துமே இவர் ஒழிக்க வாழ்ந்தோம். ஐயோ, அப்படி வாழ்ந்து வருங்காலத்தில் எங்கள் குருவா இருக்கும்படியான வியாசர் ஓடி வந்தார்.
ஆமா
ஒரு காலில் விழுந்தோம்.
நல்லா இருக்கு ஏந்திரு.
ஓங்கால விழுந்தேன். நீ எதுக்கான புறம்போக்கு ஓங்கால நான் விழுந்தேன். நான் எங்கே அதாவது எங்கே நினைக்கிறோமோ அங்கவே அவர் தரிசனம் கொடுத்த மாதிரி ஒரு காலில் விழுந்த போது ஐவர் ராஜாக்களே மனம் வந்து விட்டீர், மனம் கெடுத்து நாடு கேட்கின்ற போது ஒருவருக்கு ஒரு தகராறு வந்து விட்டார்.
ஆமா ஆமா
கையிலே ஆயுதம் கிடையாது. இருந்த ஆயுதமும் வரும்போது மன்னி மர பந்தில வைத்து விட்டு யாராவது ஒருவர் கைலாயம் சென்று பாசுதங்களையும் சிலை முகவாலும் பெற்று வந்தால் உங்களுக்கு நல்லது என்று சொன்னார்.
ஆமா மாலு வந்தால் சொன்ன உடனே
ஆமா, யார் போகலாம்னு கேட்ட போது அன்னார் தர்மராஜ் எழுந்துட்டார்.
ஆமா
நான் சென்று வருகிறேன் சொன்னார்.
ஆமா செல்லலாம், பெறலாம், ஆ ஆமா ஆ
தர்மா, நீ செல்லலாம், கணை பெறலாம், பெறுகின்ற நேரம் யாராவது யாச்சும் கேட்டால் தர்ம சிந்தனை உடையவன் கொடுத்துடுவாய், நீ பகவன சொல்லிவிட்டார்.
ஏன்னா தர்மத்துல சிறந்தவனி.
எனக்கு மூத்தவர் வீமா சேர்ந்துட்டார், நான் சென்று வருவேன் சொன்னார்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா
நீயும் செல்லலாம், பணம் பெறலாம். பெறுகின்ற நேரம் ஒரு நிமிஷம் ஒரு வினாடி தவறிவிட்டால் கைலாய மலையை பொடிபடி ஆக்கிடுவார், நீயும் போக வேண்டும் கட்டளையிட்டார்.
நீயும் போகப்படாது அப்படின்னு தெரிவித்த உடனே
பார்த்தனார் கூட அர்ஜுன் தான் போக வேண்டும் சொன்னார்.
யார் நீங்க?
ஆமா, அவர் வார்த்தையை கேட்டு நான் என்ன செய்தேன்?
கேட்டு என்ன?
பாதக்குறை இருந்து கைத்தில உத்தராட்சி மலை இருந்து காய் ஊறி வருத்தி சம்பவ சங்கரா என்று எப்படி சென்ற
ஆமா எப்படி?
அந்த திங்கள் தங்குலத்தோன் காத்தேன், திங்கள் தங்குலத்தோன் காத்தேன், அந்திரனா வடக்கே நோக்கி, அந்திரனா வடக்கே நோக்கி ராஜவனே என்று ஜெயம் தான் ஆடந்தேன். நான் ராஜவனே என்று ஜெயம் தான் ஆடந்தேன். அப்படி கைலாய பெருமானை பார்க்க வேண்டும் என்று அரகர அரகரா என்று எப்படி துதி செய்து கொண்டு சென்றேன்.
ஆமா எப்படி?
ஆதி பரம்பொருளே ஈசா, ஆதி பரம்பொருளே ஈசா, அர்ஜுன் ராஜவன் தான் நடந்தேன், அர்ஜுன் ராஜவன் தான் நடந்தேன். சுந்தரமூர்த்தியை நான் கடந்தேன். சுந்தரமூர்த்தி அப்படி அரகரா அரகரா என்று நான் எதை எதை மறந்து போனேன்.
ஆமா, எனக்கு எப்படிங்க தெரியும்?
என் குருகுல நாட்டை விட்டு குருகுல நாட்டை விட்டு அருமையன் தாயை விட்டு குருகுல நாட்டை விட்டு அருமையன் தாயை விட்டு அருமையன் தாயை விட்டு ராஜவனே என்று தனஜெயம் தான் ஆடந்தேன். ராஜவனே என்று தனஜெயம் தான் ஆடந்தேன்.
அப்படி அரகரா அரகரா என்று சென்று கைலாயம் சென்று பாசுகளையும் சிலைமுக வாரம் நான் பெற்று வருகின்ற சமயம் ஆஹா ஐயோ கண்ணே சாம களஞ்சியமே கற்கண்டு சர்க்கரை தித்திக்கும் தேன் அமிர்த ஐயோ.
ஆமா. ஆ ஆமா. என்ன மாமா?
அப்படி நான் வருகின்ற சமயத்திலே இது எடிராஜன் ஓடி வந்து என்னை மேக உலகத்தை சென்று அவன் தங்கையா இருக்கும்படியான மின்னல் பரிசா கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ யாரு உங்க பரிசா கொடுத்துட்டாங்க.
ஆமா, நான் திருமணம் செய்கின்ற நேரம் அறியாத வருவோம், சின்னந்தூர் குழந்தை, வயது பெறாத நேரம், அந்த நேரத்திலே திருமணம் முடித்தேன்.
ஆ ஆ ஏப்ப யார் நீங்க?
ஆமா, அப்படி திரு திருமணம் முடித்து அங்கே அதாவது தேவ உலகமார்க்க வந்தேன்.
ஆஹா. ஆ
தேவ பதவி மூன்றே முக்கால் ஆண்டேன். நிவாத காலகரை கொண்டேன்.
ஆ
தே அதாவது தேவ உலகத்திலே தேவ பட்டம் பெற்று நிவாத காலை ஒன்று அங்கே காலங்கழித்து தற்சமயம் பத்தாவது அனுமா இருக்கக்கூடியான பாலவனத்தை எடுத்தேன்.
விவாத காலர் கொண்டு. ஆமா. ஆ ஆமா.
தமியன் தம்பிமாரை பார்த்தேன்.
ஆ
பனிரெண்டு தொலைத்தோம். ஓராண்டு தொலைத்தோம்.
ஆமா.
வில்லாடால் கொடுக்கப்பட்ட உலகத்தில் குடியேறினோம்.
ஆ யார் நீங்க?
நாடு கேட்க நாடு மறுத்து பத்தெட்டு பதினெட்டு அவர் நியமித்து அவரெல்லாம் முடிந்து சந்தோஷமா இருக்கணும்.
ஆ ம் ஏமத்தி. ஆ ஏய், இவன் வந்து ஆய் ஒரு முடிச்சிட்டு நம்பியில் இருக்கிறான்.
என்ன ஒரு?
தோழா, இப்ப சந்தோஷமா இருக்கணும்னா தவிர எனக்கு மொத்தம் எத்தனை மனைவி சொன்ன?
அவனை முடிச்சு ஐயா. ஆமா. ம்
அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு மிஞ்சாதி.
ஒழுங்கா உக்கார்றா, மண்டை தெரியுதுடா.
இந்த இருபத்தி எட்டிலே என் ஆசைக்கும் அன்புக்கும் பாசத்துக்குரியவள் சுபத்திரையை கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆசைக்கு அன்புக்கும். ஆ
கொண்டு வருகிறாயா?
இப்படியே வந்து உக்காந்துக்கலாம்.
யார் உன் முன்னாடி நான் போகணுமா?
ஏன் மட்டும் நீ போறது நான் என்ன மயிர புடுங்க?
ஐயோ, உன் சுபத்திரி நான் போய் சொல்லி வரத்தவள.
அப்படி சொல்ல,
ஐயோ, நான் போய் சொல்லி இட்டு வரத்தவள.
அப்படி சொல்ல,
போய் வரட்டுங்களா?
சீக்கிரம் சென்று வா.
காசு வரட்டுங்களா? காசு வாங்கி
இந்த நல்ல நேரத்திலே வடமருதை சேர்ந்த அதாவது வேங்க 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 கவுண்டர் பிள்ளையா இருக்கக்கூடியான தம்பி ஏழுமலை என்பவரால் நூத்தி ஒரு நன்கொடை வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆமா ஆமா. ம் ஆ ஆ ம் ஆ.
அம்மன் குலத்திலிருந்து குண்டு குடு ஆட்சி பேசியம் கத்தாந்தட்டை சேர்ந்த அன்னார் கல்ராயன் கல்ராயன் போரால்.